சென்னையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தெரிவித்ததாவது:
அந்த சட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு முரணாக இருக்கின்ற போது அந்த சட்டம் உங்களுக்கு அதற்கு அதை நீக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது நீதிமன்றத்துக்கு. வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க சார். பெரும்பான்மை அடிப்படையில் தான் இது நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனால் நிறைவேற்றக்கூடிய சட்டம் அரசமைப்புக்கு உட்பட்டு இருக்கணும் இல்லையா? அதைத்தான் நாங்கள் சொல்லி கேட்க போகிறோம்.
சார்,
நிச்சயமாக நம்புகிறோம்
தமிழ்நாட்டில் வக்ஃப் போர்டுக்கு மொத்தம் எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதில் எவ்வளோ என்க்ரோச்மெண்ட்டில் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்
சார். அதாவது ஏராளமான சொத்துக்கள்
சார்.
ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதை நீ சட்ட
இல்லை, உங்களுக்கு டேட்டா இருக்கும்ல, நீங்கள் பொத்தாம் பொதுவாக பேசுகிறத விட அது டேட்டாவோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
எவ்வளோ சார் இருக்கு டீட்டெயில்?
1,27,000.
எவ்வளவு?
1,27,000 சொத்து சார்.
இல்லை, இப்போ 1,27,000 சொத்துக்கள் இருக்கிறது.
Number of property, அதில் எவ்வளோ
number of properties
ஒரு 30,000.
என்க்ரோச்மெண்ட்டில் இருக்குது?
30,000 சொத்துக்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கிறது.
இது இந்த ஆக்கிரமிப்புலேருந்து எடுக்கிறதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் இது வரைக்கும் வக்ஃப் போர்டு எடுத்திருக்காங்க?
நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கும், ட்ரிபுனலில் வழக்கு இருக்குது. இந்த வழக்குகள் நிலுவையில் இருக்குது.
நீங்கள் கவர்மெண்ட்டுடைய நாலேஜ் கொண்டு போனால் ஃபாஸ்ட்டாக வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா? அப்படி ஏதாவது கொண்டு போயிருக்கீங்களா?
இல்லை, எங்களுக்கு தீர்ப்பாயத்தின் மூலமாக வழக்கு தொடரணும், நீதிமன்றத்தின் மூலமாக அது நாங்கள் தொடர்ந்துருக்கோம்.
இந்த என்க்ரோச் பண்ணியிருக்கிறவங்களாம் யார்? அரசியல் பின்னணி உள்ளவர்களா இல்லை சாதாரண மக்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை.
இல்லை, எந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் பீப்புள் என்க்ரோச் பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியும்ல?
இல்லை, அப்படி ஒரு கேட்டகரி பண்ணி சொல்ல முடியலை. இல்லை, எங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு கேட்டகரிலாம் கிடையாது.
அப்புறம் என்ன மாதிரி கேட்டகரி ஆஃப் பீப்புள் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க?
இப்போ உங்களை மாதிரியால, அவர் மாலையால், இவர் மாலை, இப்படி எல்லாருமே இருக்காங்க.
சாதாரணமான ஆட்களும் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க
ஐயா சாதாரண எல்லோரும் இருக்காங்க.
திமுக உச்சநீதிமன்றத்தை நாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இப்போ உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரெண்டு பேரும் இணைந்து
நான் சொல்கிறது வந்து இப்போ எங்களுடைய கட்சி சார்பாக.
கட்சி சார்பா.
ஆமாம்,
கட்சி சார்பா சொல்றீங்களா இல்ல வக்ஃப் போர்டு சார்பா?
கட்சி சார்பாக போகிறோம்.
இன்னொன்று, அந்த 7%லேருந்து 5% சொன்னீங்களா, அது என்ன சார்?
அதாவது ஒரு வக்ஃபு இருக்குங்க இல்லையா, அந்த வக்ஃபுடைய வருமானத்தில் எங்களுக்கு 7% கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்
அதாவது ஃபார் my
வக்ஃபு வாரியத்திற்கு. வாரியத்துடைய நிர்வாக செலவுகளுக்காக வாங்குகிறோம். அந்த 7% வாங்கியே அதில் 1% சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் கொடுக்குறோம். 7ல் 1%. அந்த 7% எங்களுக்கு இன்றைக்கு நிர்வாக செலவிற்கு போதுமானதாக இல்லை.
சரி,
மாநில அரசு ஆண்டுக்கு 2.5 கோடி ரூபாய் எங்களுக்கு கிராண்ட் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த 7 5ஆக குறைச்சா என்ன ஆகும்?
யார் குறைச்சிருக்கிறாங்க?
இந்த சட்ட திருத்தத்தில்
இதில் வந்திருக்கு. அதனால எவ்வளோ பாதிப்பு?
5 ஆக்கியிருக்காங்க. ஆமாம் சார், 7% எங்களுக்கு நிர்வாகம் பண்ண முடியல. மானியம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில் அதை இன்னும் குறைத்தால் எங்களுக்கு இன்னும் வரக்கூடிய வருமானம் குறையும், நிர்வாகம் பண்ணுறது பாதிக்கப்படும்.
5ல் 1 போச்சுன்னா 4.
அந்த 5லையும் 1% சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் கொடுக்கணும்.
இப்போ காங்கிரஸ்
ஆட்சி அமையும் போது இந்த மசோதா திரும்ப பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது.
நிச்சயமாக இந்த சட்ட திருத்தத்தை எல்லாம் நாங்கள் திரும்ப பெறக்கூடிய வழியிலே வலியுறுத்தவும் நிச்சயமாக செய்வார்கள். அப்போது கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2014 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2013 தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக டெல்லியிலே ஒரு 123 சொத்துக்களை, அரசு சொத்துக்களை வக்ஃபுக்கு தாரை வார்த்து விட்டார்கள் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் ஒரு தவறான குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அப்படி காங்கிரஸ் தாரை வார்த்திருந்தால் 11 வருஷமாக இவங்க என்ன பண்ணி இந்த சொத்தை எடுத்துருக்கலாம்ல. இன்றைக்கு கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தத்துக்கு நியாயம் கற்பிக்கணுங்கிறதுக்காக பொய்யான குற்றச்சாட்டுகள். நாங்கள் தான் தெளிவாக சொல்கிறோம், எங்கள் சொத்து இருந்தாலே எங்களுக்கு போதும். எங்கள் சொத்து அரசோட ஆக்கிரமிப்பில் நிறையா இருக்குது. அரசாங்கத்தோடைய சொத்தை வக்ஃபுக்கு கொடுக்கல. வக்ஃபு சொத்துக்கள் இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்டு தனிநபரிடத்திலும் இருக்குது, அரசாங்கத்திலும் இருக்குது. அதை மீட்டு கொடுத்தாலே, ஒன்றிய அரசு கொடுத்தாலே எங்களுக்கு போதும். இருக்கக்கூடிய சொத்துக்களை பயன்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு உதவி திட்டத்தை செயல்படுத்தினால் போதும், நாங்கள் வளர்ச்சி பெற்று விடுவோம். அந்த வக்ஃபுகள் அதன் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஏராளமான உதவிகளை பெறுவோம்.
அரசு ஆக்கிரமிப்பு
நான் இங்கே வக்ஃபு வாரிய உறுப்பினர் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்பு இதில் வந்து பயன்படுத்தப்படாத நிலங்களை எல்லாம் அந்தந்த வக்ஃபுகளுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றேன். நீங்கள் கொண்டு வாங்கள், அதற்கு எத்தகைய அனுமதி வேண்டுமானாலும், நீண்டகால குத்தகைக்கான அனுமதி இருந்தாலும் சரி, நீங்கள் கூட்டு முயற்சியில் யாரோட சேர்ந்து அதை நீங்கள் டெவலப் பண்ணாலும் சரி, அதற்கான அனுமதிகளை தருகின்றோம். நிலங்களை நீங்கள் பயன்படுத்தாமல் வைத்திருக்க வேண்டாம், அந்த நிலங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி அதையெல்லாம் கோரியிருக்கின்றோம். வரக்கூடிய காலங்களிலே அதை நாங்கள் பயன்பாடுகின்றோம். அதுபோல் 2 பெண்களுக்கு வாரியங்களிலே பெண்களை சேர்க்க வேண்டும் என்று சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு இந்த வக்ஃபு வாரியத்தில் 2 பெண்கள் இருக்கிறாங்க. 2 பெண்கள் வாரிய உறுப்பினராக இருக்காங்க. ஏற்கனவே பெண் வந்து வாரிய தலைவராகலாம் இருந்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சாதனை கிடையாது.
பாஜக தலைமையிலான மத்திய அரசு இந்த வக்ஃப் போர்டு வாரிய பில்லை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
வக்ஃபு ப்ராப்பர்ட்டியில சார்
இது வந்து இது எதிராக நீங்க குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. வர இருக்கிற தமிழக தேர்தலில் இது எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக எதிர்க்குங்க.
முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டு இருந்தால் இது வந்து வர இருக்கிற தேர்தல்.
எதிராக தாங்க செயலெடுத்திருக்காங்க. எதிரானவங்க தான் இவர்கள் வந்து எந்த காலத்துலையும் நன்மை செய்து கிடையாது. எங்களுக்கு என்ன நன்மை, அதாவது சொல்லக்கூடியவங்க எப்படி ஆண்டு இருக்கணும்ல, பிரதிநிதித்துவம்னு சொன்னாங்க, என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். இன்றைக்கி பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒரு இஸ்லாமிய உறுப்பினர் இருக்காரா, ஒரு அமைச்சர் இருக்காரா? சிறுபான்மை நலத்துறை இவர்கள் எப்படி கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள்? பாராளுமன்ற வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தான் இன்றைக்கு கூடுதல் பொறுப்பாக சிறுபான்மை நலத்துறையுடைய அமைச்சராக இருக்கார். சிறுபான்மை நலத்துறைக்கான அத்தனை பணிகளும் பாதிக்கப்படுது. ஹஜ் விவகாரம் கூட ஒழுங்காக கையாளுறது கிடையாது. கடந்த வருஷம் ஹஜ்ஜோட ஏற்பாடை மிக மோசமாக கையாண்டாங்க. ஆனால் பாராளுமன்ற விவகாரத்துறைக்கு சும்மா கூடுதலாக ஒரு இதை கொடுத்து சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகைகள்லாம் குறைக்கப்பட்டு பல உதவித்தொகைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. சிறுபான்மை முஸ்லீம் மாணவிகள் 1 முதல் 8 படிக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை நிறுத்தப்பட்டு மாநில அரசு கடந்த ஆண்டும் 12 கோடி ரூபாய், இந்த ஆண்டும் வக்ஃபு வாரியத்தின் மூலமாக தான் கொடுக்குறோம். 12 கோடி ரூபாய் உதவித்தொகையை மாநில அரசு கொடுக்குது.
இப்படி கல்வி உதவித்தொகை நிறுத்தக்கூடியவர்கள், சிறுபான்மையினருக்கு எந்த பிரதிநிதித்துவம் கொடுக்காதவர்கள் இன்றைக்கு சிறுபான்மையினருக்கு நல்லது செய்வதற்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள் சொன்னால் இதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்?
சார், இந்த உங்கள் வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டி கவர்மெண்ட் என்க்ரோச் பண்ணியிருக்குன்றீங்கல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் என்க்ரோச்மெண்ட்லையும் இருக்கா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் என்க்ரோச்மெண்ட்லையும் இருக்கா?
ஆமாம், ஸ்டேட்டு, சென்ட்ரல், வட மாநிலங்களில் அதிகமான சொத்துக்கள் இருக்குது.
இல்லை, நான் இங்கே கேட்குறேன். எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் என்ன நிலவரம்?
தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து
கவர்மெண்ட் என்க்ரோச் இருக்கா?
தமிழ்நாட்டில் நாங்கள் பார்க்கணும். வட இந்தியாவில் இருக்குது.
ஓகே. இன்னொரு கொஸ்டின்ஸ் என்னன்னா, பார்லிமெண்ட்ல வாக்கெடுப்பு நடந்தபோது தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஒரு சிலர்லாம் வந்து ஓட்டு போடாம, ஆதரவும் தெரிவிக்காம, எதிர்ப்பும் தெரிவிக்காம நியூட்ரலா இருந்திருக்கிறாங்க.
பாமக புறக்கணிப்பு பண்ணியிருக்கு
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நீங்கள் அவங்கள தான் சார் கேட்கணும்.
ஓகே.
ஒன்று, எதிர்த்தவங்களையும் தெரியும், ஆதரிச்சவரும் இருக்காங்க. ரெண்டும் இல்லாமல் வாக்களிக்காதவர்களுடைய இதை பற்றி நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அது
சார். இப்போ நீதிமன்றம்
இன்னொரு விஷயம் சார், இன்னொரு விஷயம், ப்ளீஸ் வெயிட்.
ஆ.
சோசியல் மீடியாவில்
ஆனால் இதுக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க பாருங்கள். பாரதிய ஜனதாவோட கூட்டணியில் இருக்கோம், கூட்டணி தர்மங்கிறதுக்காக தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திராவிலையும், ஜேடியு இதில் நம்ம பீகார்லையும் இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கொடுத்த வாக்குறுதி மீறி இருக்காங்க. அந்தந்த மாநிலத்தில் கொடுத்த வாக்குறுதியை மீறி இருக்காங்க. நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் அவர்களுக்கு அந்த மாநில இஸ்லாமியர்கள் பாடம் போட்டுவாங்க.
இப்போ நீதிமன்றம் போகணும்னு சொன்னீங்க, கட்சி சார்பா போகணும்னு சொன்னீங்களா
சார், இன்னைக்கு
ஆமாம்,
கோரிக்கை? அப்ப வக்பு போர்டு சார்பா என்ன சார் நடவடிக்கை எடுக்க போறீங்க?
தமிழ் மனு முதலமைச்சர் போன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா நீதிமன்றத்திற்கு.
இல்ல வக்பு போர்டே சொல்லிட்டாங்க.
நாங்கள் தேவைப்பட்டால் வாரியத்தில் நாங்கள் வரக்கூடிய கூட்டத்திலே ஆலோசனை செய்துவிட்டு நாங்களும் அந்த வழக்கில் இணைத்துக்கொள்வோம்.
இப்போ இந்தியா முழுவதும் இருக்க வக்பு போர்டுலாம் ஒன்றிணைந்து ஏதாவது ஆலோசனை அந்த மாதிரி ஏதாவது?
அதான் நாங்கள் ஆலோசனை பண்ணுவோம். ஆலோசனை பண்ணி அப்படி தேவைப்படுகின்ற போது நாங்கள் அந்த வழக்குகளில் நாங்களும் தொடரும், இல்லை வழக்குகளில் எங்களை இணைத்துக் கொள்வோம்.
சார், இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு பெரிய வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு. மேபி நீங்களும் பார்த்துருக்கலாம்.
சொல்லுங்கள்.
இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும்போது எதிர்த்து பயங்கரமா ஆவேசமா முழக்கமிட்ட எம்பிக்கள், அதாவது not only for Tamil Nadu, வெளியே எல்லா ஓவரா நேஷன் வைட் சொல்றேன்.
ஆ
அப்படி பேசியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டில் வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப நல்லா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு வீடியோ வருது. உள்ளே எப்படி பேசினாங்க, இங்க எப்படி இருக்காங்க பாருங்கன்னு சோசியல் மீடியாவில் வைரல்.
சார், அவங்க எப்போ பேசினாலும் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்கேயாவது சிரித்து பேசியிருப்பாங்க, சாப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ இந்த வீடியோ இன்றைக்கி சார், இன்றைக்கி இதெல்லாம் தான் சார் போட்டுக்கிட்டு இருக்காங்க சமூக ஊடகத்தில்.
இன்னைக்கு வந்து அப்படி
நீங்கள் பார்க்குறது இல்லையா? ஆ ஆ
ஒரு அப்ப வெளியில எப்படி சார் இருக்காங்க எம்பிக்களுடைய செயல்பாடுகள் இந்த விஷயத்துல எப்படி இருக்கு?
சார், உள்ள அவங்களுடைய உணர்வை எப்படி பிரதிபலித்தாங்கன்னு தான் பார்க்கணும். வெளியில் எப்படி இருக்கார், அவர் வீட்டில் போய் எப்படி இருக்காருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அவர் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் அந்த மசோதாவை ஆதரித்தாரா எதிர்த்தாரா? எந்த மாதிரி அவருடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்? அவருடைய உணர்வை எப்படி வெளிப்படுத்தினார்? அவர் கேண்டீனில் போய் என்ன செஞ்சார், வீட்டில் போய் என்ன செஞ்சாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, இந்த மாதிரி வீடியோஸ் வந்திருக்கு.
ஆ
ஜஸ்ட் உங்களுக்கு ஏதாவது
இல்லை சார், அந்த வீடியோவே நான் சொன்ன மாதிரி இப்போ பண்ணலாம் இல்லையா?
Thank you.
Ah.
திருச்சி மாவட்டம் குறிப்பாக அந்த திருச்செந்தூர் போட்டிருக்கு.
ஆமாம்
ஸ்பெசிஃபிக்காக என்ன சார் நடக்குது? உங்களுடைய விளக்கம் அதில் என்ன?
சார், அதாவது அந்த சொத்து சொன்னேன் ஏற்கனவே 389.03 ஏக்கர் நிலம் நவாப் அன்வர்தீன் கான் கரீம் மொய்தீன் கான் வக்ஃபு செய்த நிலம். வக்ஃபு செய்த அந்த நிலம் எங்களுக்கு சர்வே கமிஷனர் பெர்ஃபார்மாவில் எழுதும் போதே அந்த இனம் பாராதீனம் ஆயிடுச்சுன்னு எழுதிட்டார். அந்த நிலத்தை தாசில்தார், செட்டில்மெண்ட் தாசில்தார் இல்லை அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி நிலத்தை கையகப்படுத்தி பட்டா கொடுத்துட்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது அதுக்கு உரிமை கோர முடியாது என்று சொல்லி இடைக்காலமாக நிறுத்தப்பட்ட பத்திரப்பதிவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று 2022 இந்த வக்ஃபு வாரியத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதையெல்லாம் உடனடியாக அந்த பத்திரப்பதிவுக்கு இருந்த தடையை நீக்கிவிட்டு இன்றைக்கு அந்த ஊரிலே அந்த சொத்தை அவர்கள் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சொத்துக்கு பத்திரப்பதிவு நடந்து கொண்டிருக்கு, எந்த தடையும் இல்லை.
சார், அதில் அக்யூஸ்ட் என்ன சொல்கிறாங்க சார்?
நாங்கள் உரிமை கோரவில்லை.
கோயிலே வந்து வக்ஃபு இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. அது
கோயிலே
ஒரு 1000 காலத்து கோயிலே அந்த வக்ஃபு நிலத்துல தான் இருக்கு, அதை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு
சார்
அது அப்படின்னு
யார் ஆக்கிரமிச்சிருக்கா?
சொல்றாங்க. வக்ஃபு போர்டு மூலியமா அப்படின்னு குற்றச்சாட்டு.
நாங்கள் தான் ஆக்கிரமிக்கலை. நான் தான் சொல்கிறேன், எங்களுக்கு வக்ஃபோட நிலம்னு இருந்ததை சர்வே கமிஷனரே வந்து அது பாராதீனம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. அதனால் அதை விட்டுட்டோம். நீ எல்லா இடத்துலையும் வக்ஃபுன்னு சொல்ல முடியும் தவறா சார். எங்கேயுமே வக்ஃபு இடத்துனால தனிநபருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கேளுங்க, எங்கேயாவது ஒரு ஏதாவது இப்போ குற்றச்சாட்டு சொல்லக்கூடியவங்க யாராவது ஒரு இடத்த இவங்க வந்து தவறுதலாக வக்ஃபு இடம்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் பொறுப்பேற்றுக்கொள்கிறோம். ஒரு சில ஊர்களில் சர்வே நம்பர் மாறி இருக்கு இல்லையா, பழைய சர்வே நம்பருக்கு புது, அதில் ஒரு சில இடங்கள் வக்ஃபு இடம் பத்திரப்பதிவுக்கு தடை இருந்தால் அவர் எங்கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க. அதை செக் பண்ணிவிட்டு உடனடியாக சர்வே பண்ணிவிட்டு அந்த தடையை நீக்கி கொடுக்குறோம். ஒரு சில இடங்கள் வக்ஃபு நிலம், ஆனால் இப்போ எங்களுடைய மூல ஆவணத்தில் இருக்குது, அந்த இடத்துக்கு பத்திரப்பதிவுக்கு தடை இருக்குது, அதையும் பார்க்குறோம். வக்ஃபு வாரியத்தில் அந்த காலத்தில் 2013 அனுமதி வாங்கி விற்கலாம். அனுமதி வாங்கி விற்றிருந்தால் அந்த சொத்தை நாம் உரிமை கோரக்கூடாது, அதற்கு இருக்கக்கூடிய தடை நீக்க வேண்டும். நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி அவர்கள் விட்டிருந்தால் அதற்காக நாம் உரிமை கோரக்கூடாது, அந்த தடையை நீக்க வேண்டும். கலெக்டர் ரெசியூம் பண்ணி அந்த சொத்தை எடுத்திருந்தால் அதையும் நம்ம உரிமை கோரலாம் விடலாம்னு சொல்லி கடந்த கூட்டத்தொடரிலேயே நாங்கள் அத்தனை வாரிய உறுப்பினரும் அதற்காக தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் அது சம்பந்தமாக கேட்கக்கூடியவருடைய சொத்துக்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்கி கொண்டிருக்கின்றோம். பொதுமக்களுக்கு, தனிநபர்களுக்கு வக்ஃபு நாள் எந்த பாதிப்பும் அவருடைய சொத்துக்களுக்கு வராது, இருக்காது. அப்படி யாராக இருந்தாலும் அது உடனடியாக சரி பார்த்து விட்டு அதை நீக்கி கொண்டிருக்கும், தவறுதலாக எதாக இருந்தாலும்.
சார், முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த வாரியத்தில் இருக்கணும்னு சொல்றாங்க. அது எப்படி சார் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க?
ஆமாம்,
எந்த முறையில அவங்க இருப்பாங்க?
அதான் சார், இது வந்து தமிழகத்தில் எங்களுக்கு ஒன்றும் தவறாக தெரியலை. ஆனால் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களில் வட இந்தியாவில் இந்துத்துவா மனநிலையில் இருக்கக்கூடிய RSS பின்புலம் உள்ளவர்களை நியமித்து வக்ஃபை முடக்கி விடுவார்கள். வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கு இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தம் தான் இது. இது வட இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உடனடியாக செய்யாவிட்டாலும் ஒரு காலம் எடுத்துக்கொண்டு அவருடைய செயல் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தம்.
தமிழக.